Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி ஆவணி மாத சிவராத்திரிங்க. சிவபெருமான் அருளால் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். வீட்லேயும் நம்ம சிவனை வச்சுங்க விளக்கு பற்ற வச்சு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டி கற்பூரம் பற்ற வச்சுங்க. இறைவனுக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு பற்ற வச்சு சாமி கும்பிட்டுருங்க. நம்ம இன்றைக்கி நைட்டு வந்துங்க போய் சிவபெருமான் கோயிலில் வழிபடலாங்க. விடிய விடிய நம்ம வந்து முழிச்சிருந்து வழிபட்டால் அவ்வளோ ஒரு பலனுங்க. என்ன பலன்னு பார்த்துடலாங்களா? மாத சிவராத்திரி என்பது ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர் சதுர்த்திசி திசையில் சிவபெருமானை வழிபடும் நாளாகும். சதுர்தசி திதியில் இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்குங்க. குறிப்பாக இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும். மேலும் மன அமைதி, செல்வ செழிப்பு மற்றும் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். மாத சிவராத்திரி விரதம் வந்து இருப்பது எப்படிங்க பார்த்துடலாங்களா? மாத சிவராத்திரி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து சிவபெருமானை நினைத்து விரதம் இருக்கணுங்க. வீட்டில் ரெண்டாவது வந்துங்க வீட்டிலோ கோயிலிலோ சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். மூணாவது வந்துங்க சிவபுராணம், சில சிவ மந்திரங்கள் போன்றவற்றை பாராயணம் செய்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவது சிறந்தது. மறுநாள் காலை சிவபெருமானுக்கு பூஜை செய்து விரதத்தை முடிக்க வேண்டும். மாத சிவராத்திரியின் பலன்கள்: பாவங்கள் நீங்கும். மாத சிவராத்திரி விரதம் இருப்பதால் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும். மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானை வழிபடுவதால் மனதில் அமைதியும் நிம்மதியும் உண்டாகும். செல்வச் செழிப்பு. சிவபெருமானின் அருளால் செல்வமும் ஐஸ்வர்யமும் பெருகும். வெற்றி கிட்டும். வாழ்வில் எண்ணிய காரியங்கள் வெற்றியாகும். நோய் நீங்கும். உடல் மற்றும் மனநீ மன ரீதியான நோய்கள் நீங்கும். கவலைகள் தீரும். கஷ்டங்களும் கவலைகளும் விலகிச் செல்லும். ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்தசி திதி மாத சிவராத்திரி ஆகும். ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரி தினத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதால் மகா சிவராத்திரியைப் போலவே பலன்கள் கிடைக்கும். மாத சிவராத்திரி நாளில் விரதம் இருக்க இயலாதவர்கள் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்து வழிபடலாங்க. இது வந்துங்க அவ்வளோ ஒரு நல்லதுங்க. ஆண்டவனை நம்ம என்றைக்குமே தொழறதுக்கு மறக்கக்கூடாதுங்க. எவ்வளவோ நம்மளுக்கு பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாமே இருக்குங்க. ஆனாலுமே நம்ம அவரை தொழுதுட்டுருக்கணுங்க. மாத சிவராத்திரினா என்னன்னாங்க, மகா சிவராத்திரி போலன்று ஒவ்வொரு மாதத்திலும் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்திசியில் அனுசரிக்கப்படுகிறது. மாத சிவராத்திரி நாளில் பக்தர்கள் விரதமிருந்து இரவில் கண் விழித்து சிவபெருமானை வழிகின்றனர். மாத சிவராத்திரி பற்றிய கூடுதல் தகவல்கள்.
இது வந்துங்க இவ்வளவு விஷயங்கள்லாம் நிறைய இருக்குதுங்க, சொல்லிக்கிட்டே போகலாங்க. நம்ம அந்த நாள் வந்துங்க மாத சிவராத்திரி விரதம் வந்து சிவபெருமானை அருளை பெறவும் பாவங்களை போக்கவும் தான் வளத்தை பெறவும் மேற்கொள்ளப்படுகிறது. விரதம் இருக்கும் நாட்களில் உணவு மற்றும் தண்ணீர் உட்கொள்வதை குறைத்து சிவபெருமானை நினைத்து ஜெபம் செய்வதும் சிவபுராணம் மற்றும் சிவநாமாவளியை பாராயணம் செய்வதும் நல்லது. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் மாத சிவராத்திரி பற்றிய தகவல்களை நீங்கள் இணையதளங்கள் மற்றும் எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க, நல்லதுங்க. இறைவனோட பாதம் பற்றி மகிழ்வோம். ஒரு பாடல் பாடிடலாங்களா? சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை, பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருள் பொருளே, கோவில் கதவை திறந்தருட்ட திருவருளே, கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா இறைவா. நமச்சிவாய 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 ஓ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.